ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் அத்தியாயம் பதினேழு. ஒரு வார காலம் ஓடி சென்று விட்டது. குருமூர்த்தியின் வைத்தியசாலையில் நிகழ்ந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு உமா உடல் அயற்சியும் மனசோர்வும் மிக்கவளாக நோயாளி போல் மாளிகையை விட்டு எங்குமே செல்லாது உண்பதும் உறங்குவதுமாக பொழுதை கழித்து கொண்டு எதிலும் உற்சாகமின்றி இருந்தாள். அன்று காலை மீனாட்சி இல்லத்திலிருந்து சிவகுமார் அனுப்பியிருந்த சிறு கடிதத்தை பார்த்த பின்னர் தான் அவளுக்கு கொஞ்சம் தெம்பு ஏற்பட தொடங்கியது. பட்டணத்திலிருந்து தான் திரும்பி வந்து விட்டதாகவும் விரைவில் சந்திக்க முயற்சிப்பதாகவும் அவன் அதில் குறிப்பிட்டிருந்தான். வஞ்சகர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் நிறைந்த அவளது சூழ்நிலையில் சிவகுமார் போன்ற ஒரு உண்மையான நண்பன் இருந்தது அவளுக்கு மெத்த ஆறுதலை கொடுத்தது. சிவகுமார் எழுதியிருந்த அந்த சிறு லிகித்தை லிகிதத்தை பன்முறை அன்று காலை அவள் திரும்ப திரும்ப படித்துவிட்டு மிகவும் திருப்தியுடன் மேஜை மீது வைத்துவிட்டு எழுந்து தோட்டத்தை சுற்றி பார்வையிட வெளியே சென்றாள். தந்தையுடன் கூட அடிக்கடி சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் மாளிகைக்கு தப்பாது விஜயம் செய்து கொண்டிருந்த ரங்கதுரை ஒரு சில தினங்களாக தன் சொந்த அலுவல்களின் சிக்கல்களினால் பண்ணையின் பக்கமே வராதிருந்தான். அடுத்த நகரத்திலிருந்து ஊர் திரும்பியதும் அவனது உள்ளம் உமாவை சென்று காண வேண்டும் என்று தவியாக தவித்தது. எனவே அன்று காலை வழக்கம் போல் தந்தை பண்ணையை அலுவல்களை கவனிக்க வந்தபோது மகனும் அவருடன் கூட புறப்பட்டு வந்திருந்தான். தந்தையும் மகனும் பண்ணை மாளிகையின் ஹாலுக்குள் நுழைந்தார்கள். அங்கே உமாவை காணவில்லை. அவளது வருகைக்காக காத்து கொண்டு நின்ற ரங்கதுரையின் கண்களில் மேஜை மீது கிடந்த அந்த சிறு காகிதம் தென்பட்டது. உமா மகேஸ்வரிக்கு அதிகாலையிலே யார் கடிதம் எழுதியிருக்கக்கூடும் என்ற ஆவலை அடக்க மாட்டாது சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அதை சட்டென எடுத்து பிரித்து அவசரமாக படித்து பார்த்தான். தன் உள்ளத்தையும் உணர்வையும் வந்த நாளிலிருந்து ஒரேடியாக கொள்ளை கொண்டு விட்ட பண்ணையாரின் செல்வ மகளுக்கு அந்தஸ்தும் கௌரவமும் இல்லாத அனாதை சிவகுமார் மிகவும் உரிமையான பாவத்தில் அன்பு ததும்ப எழுதியிருந்ததை காண அவன் நெஞ்சு பொறாமை தீயில் கொழுந்து விட்டெறிய ஆரம்பித்தது. முகவாயை தடவிக்கொண்டு ஆலோசனையாக நின்ற தந்தையின் பக்கம் ஆத்திரமாக திரும்பிய மகன், அப்பா, இதை பாருங்கள் என்றான் தாழ்ந்த குரலில். வரதராஜன் பரபரப்பாக அந்த லிகிதத்தை படித்துவிட்டு மடித்து மேஜை மீது அது முன்னிருந்தது போலவே வைத்தார். இதையெல்லாம் நாம் எப்படி தடுக்க முடியும் என்ற பாவனையில் மகனை குறிப்பாக பார்த்தார். தந்தை பதில் பேசாது மௌனமாக இருப்பதைக் கண்ட ரங்கதுரைக்கு எரிச்சல் தாள முடியவில்லை. பண்ணையிலே மேனேஜர் இந்த பதவியிலே அவரு அவருக்கு இருந்த செல்வாக்கிற்கு அவர் மட்டும் பணம் மனம் வைத்தாரானால் அனுபவம் தன்னை காத்து கொள்ள திடமும் இல்லாத அபலையான உமாவை கைபொம்மையாக ஆட்டி வைக்க முடியும். அப்படி இருந்தும் தமது செல்வாக்கை கொஞ்சமும் பிரயோகிக்காது பண்ணையார் புத்திரிக்கு அனாவசியமாக சுதந்திரத்தை அள்ளி கொடுத்து அவளை இஷ்டப்படி அல்லவா நடக்கும்படி விட்டுவிட்டார் என தந்தை மீது மகனுக்கு மகத்தான கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஏன் தடுக்க முடியாது? மேனேஜர் இந்த ஹோதாவில் உமாவுக்கு ஆலோசனையும் புத்திமதியும் சொல்ல நீங்கள் கடமைப்பட்டவர் அல்லவா? உங்கள் புத்திமதிகளை ஏற்க மறுத்தால் தாங்கள் பண்ணை உத்தியோகத்திலிருந்து விலகி கொண்டு விடுவதாக பயமுறுத்த வேண்டும். பண்ணையின் சகல விவகாரங்கள் விவ விவகாரங்களையும் அந்தரங்கங்களையும் தந்திரங்களையும் தெரிந்த மனிதரான நீங்கள் வேலையை நின்று விலகி கொண்டு விட்டால் உமா மகேஸ்வரின் கதி என்னவாகும்? இந்த அழகர்நத்தம் கிராமத்தில் அனுபவமே இல்லாத பத்தாம் வசூலியான இந்த சிறு பெண் இவ்வளவு ஆட்படைகளை நிர்வகித்து திறமையுடன் வேலை வாங்கி பண்ணையை ஒழுங்காக நடத்த முடியுமா? இந்த பெண் நமது புத்திமதிகளை ஏற்க மறுத்து பிடிவாதம் செய்தால் சாமதான பேத தண்டம் என்றும் சதுர் உபாய உபாயங்களையும் பிற்பாடு கையாள வேண்டியதுதான். வயதிலே பெரியவரும் திறமையிலே மிக்க திறமை மிக்கவருமான பண்ணையாரை உங்கள் உள்ளங்கைக்குள் ஆட்டி கொண்டிருந்தீர்களே அப்பா, அந்த திறமை இப்போது எங்கே போயிற்று? இந்த சிறு பெண்ணை அடக்கியாள உங்களால் முடியாது இருப்பதை காண எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது என்றான் மிகவும் கடுமையாக. வரதராஜன் பதிலுக்கு மெல்லியதொரு புன்னகை செய்தார். வாலிப வயது, அனுபவம் குறைவு உனக்கு, அதனால் இப்படி ஆத்திரப்பட்டு பேசுகிறாய். யார் யாரை எப்படி நடத்த வேண்டும், எப்பொழுது என் ஸ்வரூபத்தை காட்ட வேண்டும் என்பதை நான் அறிவேன். அதனால் மகனே, சற்று பொறு, அவசரப்படாதே. இந்த கிழவனை அலட்சியப்படுத்தி துச்சமாக நடந்து கொண்டு வரும் இந்த அகம்பாவம் பிடித்த பெண்ணுக்கே நான் போக போக எப்பேற்பட்ட பாடத்தை கற்பிக்கிறேன் என்பதை பார் என்றார் கோபத்துடன். தோட்டத்திலே கேட்ட உமாவின் பேச்சுக்குரல் அருகில் நெருங்கி வருவதைக் கண்டதும் ரங்கதுரை சற்றென்று மேஜையில் கிடந்த காலை பத்திரிகையை எடுத்துக்கொண்டு படிப்பவன் போல் பாவித்து கொண்டு நின்றான். ஹாலுக்குள் நுழைந்த உமா மேனேஜரின் மகனை கண்டது மிகவும் உற்சாகமுற்றாள் என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் வீட்டில் அளித்த விருந்தின் போது அவன் சிவகுமாரை பற்றி அசட்டியாக பேசியதை கேட்டிலிருந்து உமாவுக்கு அவன் மீது மிகவும் மனக்கசப்பு மனக்கசப்பு தான் ஏற்பட்டிருந்தது. காலை வேளையில் இவனுக்கு இங்கே என்ன வேலை என்ற அளவிற்கு அவள் உள்ளத்தில் அவன் வருகையை குறித்து கொஞ்சம் வெறுப்பு கூட ஏற்பட்டது. எனினும் மரியாதையை உத்தேசித்து தந்தையையும் மகனையும் கரம் குவித்து வணங்கிவிட்டு உட்காருங்கள் என்று உபசரித்தாள். எதிரே வந்து அமர்ந்து கொண்டிருந்த பண்ணையாரின் புத்திரியை ஏற இறங்க கவனித்தான் ரங்கதுரை. முகம் வெளுத்து உடல் இளைத்து ஆரோக்கியம் குன்றியவள் போல் காணப்பட்டாள் அவள். மேனேஜர் மகனுக்கு அதை குறித்து எல்லையில்லா கவலை ஏற்பட்டுவிட்டது. மிகவும் அக்கறையாக, மிஸ் உமா, உங்கள் உடம்பிற்கு என்ன? அழகர் நத்தத்திற்கு வந்தபோது தாங்கள் இருந்ததற்கும் இப்போது இருப்பதற்கும் மிகவும் வித்தியாசம் காணப்படுகிறதே.
உடல் மிகவும் இளைத்திருக்கிறீர்களே என்றான் கவலையுடன். தன்பால் அவன் காட்டிய சிரத்தையை உமா கவனிக்கவும் இல்லை. அப்படியா என்று கேட்டுவிட்டு அலட்சியமாக நகைத்தாள். ரங்கதுரை கூறுவது முற்றிலும் உண்மைதான் அம்மா. தாங்கள் நாளுக்கு நாள் ஏனோ இளைத்து வருகிறீர்கள். தங்கள் ஆரோக்கியத்தை வேலை மும்முரத்தில் அலட்சியப்படுத்தினால் பிறகு விபரீதமாக போனாலும் போகலாம் என்று ஒத்துப்பாடினார் வரதராஜன். இந்த ஊர் அதன் சீதோஷணம் இரண்டும் உமா அவர்களுக்கு ஒத்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். கொஞ்ச நாட்கள் எங்கேயாவது வெளியூரில் இடமாற்றமாக பத்து நாட்கள் தங்கியிருந்து விட்டு வந்தார்களானால் சௌகரியமாக இருக்கும் என்று மகன் சாதுரியமாக ஒரு யோசனையை எடுத்து வெளியே விட்டான். வரதராஜன் முகம் இதை கேட்டதும் பிரகாசம் அடைந்தது. மின்னல் வேகத்தில் அவர் மூளையில் ஒரு எண்ணம் கொடிவிட்டு ஓடியது. நல்ல வேளை ஞாபகப்படுத்தான் ரங்கதுரை. நானே உமா அவர்களுக்கு எடுத்து கூற விரும்பினேன். அழகர் நத்தம் வந்ததிலிருந்து அவர்களுக்கு ஓய்வு ஏதும் கிடையாது. அக்கம் பக்கத்து கிராமங்களுக்கு சென்று பார்வையிடக்கூட பொழுது இருக்கவில்லை. ஒரு பத்து நாட்கள் பண்ணை வேலைகளை மறந்து விசிராந்தியாக உனது அத்தை அவர்கள் கிராமத்திற்கு சென்று தங்கிவிட்டு வந்தார்களானால் என்று முடிக்காது நிறுத்தினார். ஆமாம் அப்பா, நல்ல யோசனை தான் இது. அத்தை இதை பற்றி கேள்விப்பட்டால் இன்றே புறப்பட மகிழ்ச்சியுடன் மூட்டை கட்டி விடுவார்களே. நமது புக்ககத்து வீட்டில் உமா அவர்களை ஒரு சில தினங்கள் விருந்தாளியாக வைத்து கொள்வதை அவர்கள் நமது வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடாத ஒரு பாக்கியம் என்று கருதுவார்கள் என்று புகழ்ச்சியாக பேசினான் மகன். ஆமாம் அம்மா, தாங்கள் இந்த சமயம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அழகர் நத்தத்தில் இருந்தபடியே ஓய்வாக இருப்பது என்பது சாத்தியப்படாது. அதனால் அடுத்த கிராமங்கள் எதற்காவது புறப்பட்டு சென்று விட வேண்டும். முன்பின் தெரியாத எந்த இடத்திற்கும் தாங்கள் சென்று தங்கி அவதி அவதிப்படவே வேண்டாம். செண்பகவல்லியின் புக்ககம் இங்கிருந்து முப்பது மைல் தூரத்தில் தான் உள்ளது. அழகர் நத்தத்தை விட இரு மடங்கு பெரிதான வளம் பொருந்திய அழகிய கிராமம். அங்கே தாங்கள் என் தங்கையுடன் வீட்டில் சென்று சௌகரியமாக தங்கிவிட்டு வரலாம். உத்தரவு கொடுத்தால் புறப்படுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நொடி பொழுதில் செய்து செய்து கொடுக்கிறேன் என்றார். அத்தை அவர்களின் புக்ககத்தி கிராமத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீர்களானால் அதை விட்டு வர உங்களுக்கு பிறகு கொஞ்சமும் மனம் இருக்காது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று வயல்களும் மாஞ்சோலைகளுமாக பார்க்க பார்க்க அந்த கிராமம் கண்களுக்கு ஒரு பெரும் விருந்தாக இருக்கும். அத்தை அவர்களின் வீடு ஆற்றங்கரைக்கு மிகவும் சமீபத்திலே இருக்கின்றது. காற்றோட்டம் மிகுந்த சுகமான வாசஸ்தலம். தினம் காலையில் எழுந்ததும் ஆற்றிலே சென்று மனம் குளிர ஸ்நானம் செய்யலாம். ஊருக்கு ஒரு மைல் அருகிலே பிரசித்தி பெற்ற ஒரு சிவாலயம் இருக்கிறது. கஷேத்திராடனத்தில் பற்று உள்ளவர்களுக்கு நல்லதொரு பொழுதுபோக்கும் இடமாகும். அருகிலே ஒரு அழகான சிறு குன்று வேறு இருக்கிறது. அத்தை அவர்கள் வீட்டு சமையல்காரன் செய்து கொடுக்கும் சித்திரானங்களுடன் ஒரு நாள் பொழுதை அந்த குன்றிலே மிகவும் அல்ல உல்லாசமாக கழிக்கலாம்.
தன்னந்தனியாக அங்கே பொழுது எப்படி போகும் என்று கவலைப்பட வேண்டாம். அத்தை அவர்களுடன் கூட துணைக்கு நானும் சில ஆட்களும் வருவோம். இங்கிருந்து நம் பண்ணையின் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டால் முக்கால் மணி நேரத்தில் கிராமம் போய் சேர்ந்து விடுவோம். என்னை கேட்டால் நீங்கள் கொஞ்சமும் யோசிக்காது நாளையே புறப்பட்டாலும் நல்லதுதான் என்று மூச்சு விடாது பேசி முடித்தான் ரங்கதுரை. தந்தையும் மகனும் தனது விருப்பத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்காது இவ்வாறு வெளியூர் பிரயாணம் ஒன்றுக்கு திட்டம் போடுவதை கேட்ட உமாவுக்கு சிரிப்பும் கோபமும் கலந்து வந்தன. வரதராஜன் பக்கம் திரும்பி மெல்லிய குரலில், என் ஆரோக்கியத்தை பற்றி தாங்கள் எடுத்துக்கொள்ளும் சிரத்தைக்கு மெத்த வந்தனம். ஆனால் இது சமயம் பண்ணையை விட்டு நான் எங்கும் போக விரும்பவில்லை. அடுத்த வாரம் நடக்கப் போகும் மீனாட்சி இல்லத்து ஆண்டு விழாவில் குழந்தைகளுக்கு பரிசளிக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதை செவனே நடத்தி கொடுக்க ஆசையாக இருப்பதால் ஊரை விட்டு வெளியே போக தற்சமயம் எனக்கு நேரமும் இல்லை என்றாள் மிகவும் அசட்டையாக. எந்த மனிதர்களின் உறவை அவள் நாடுவதை காண வெறுத்தானோ அதே மனிதர்களுடன் உமா சென்று மேலும் மேலும் நெருக்கமாக தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதை காண ரங்கதுரையின் உள்ளம் அண்ண அனலாக பற்றி எரிந்தது. சரி சரி, இதற்கு ஒரு முடிவு கட்டாவிடில் எல்லையை மீறிவிடும் என தனக்குள் எண்ணி கருவியவனாக, அதனால் என்ன, மீனாட்சி இல்லத்து பரிசளிப்பு விழா முடிந்த பிறகு இந்த வெளியூர் பிரயாணத்தை பற்றி யோசித்தால் போகிறது என்று பகட்டாக கூறினான். அன்று தந்தையும் மகனும் அவ்விடத்தை விட்டு மிகுந்த மன அதிருப்தியுடன் வெளியேறினார்கள். அன்று பிற்பகல் போஜனத்திற்கு பிறகு மிகவும் அயர்வாக உமா வெகு நேரம் தூங்கிவிட்டாள். ஜன்னல் அருகே ஏதோ பேச்சு குரல் கேட்டதும் நித்திரை கலைந்து திடுக்கிட்டு எழுந்தாள். மாலை பொழுது மறைந்து சூரியன் அஸ்தமித்து இருள் பரவி வெகு நேரமாகிவிட்டதை உணர்ந்ததும் அதிர்ச்சி அடைந்தவளாக படுக்கையை நின்று எழுந்து உட்கார்ந்து கொண்டு ஜன்னலை மறைத்த திரைச்சீலையை விலக்கிவிட்டு தோட்டத்தை எட்டி பார்த்தாள். கீழ்வானத்திலே லேசாக மேகத்தின் படலத்திலே மறைந்து கொண்டிருந்த நாலாம் பிறை சந்திரனின் மங்கிய ஒளியில் ஜன்னல் அருகே படர்ந்திருந்த மல்லிகை புதர் அருகே இருவர் நிற்பது கண்களுக்கு புலனாகியது. மிகவும் தாழ்ந்த குரலில் அவர்கள் பேசிய போதிலும் உமாவுக்கு காற்று வாக்கில் அவர்களது சம்பாஷணை மிகவும் தெளிவாக கேட்கவே ஆச்சரியத்துடன் ஜன்னல் அருகே காதை வைத்து உற்று கேட்கலானாள். அப்படின்னா நேத்தை விட உடம்பு இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லு என்றது ஒரு குரல். என்ன செய்வேன் நான்? அந்த இடத்தை விட்டு வெளியே போகக்கூட நமக்கு விதி இல்லாமல் இருக்குது. இந்த பிழைப்பை விட எங்கள் ரெண்டு பேருக்கும் சாவு வந்து விட்டால் கூட மேலுன்னு நினைக்கிறேன் என்றது பதிலுக்கு மிகவும் வருத்தத்துடன் இன்னொரு குரல். வருத்தப்படாதே, காலையிலே கட்டாயம் மருந்தும் பார்லி அரிசியும் வாங்கிட்டு வந்து விடுகிறேன். யாராவது பார்க்க போகிறாங்க, அந்த பாவிகள் கண்ணிலே பற்றி விடாதே போ என்று எச்சரித்தது முதல் குரல்.
மறுகணம் தோட்டத்து சருகுகள் மிதிப்படும் மெல்லிய ஓசை கேட்டது. மல்லிகை புதர் அருகே நின்று கொண்டிருந்த இருவரில் ஒரு ஆசாமி செடி மறைவில் இங்கும் அங்கும் பதுங்கியபடி தோட்டத்தை விட்டு மெதுவாக வெளியேறுவதை உமா கவனித்தாள். அவளுக்கு ஆச்சரியம் தாள முடியவில்லை. அந்த இருவர் யாராக இருக்க முடியும்? அப்படி பயந்து சாகும் அளவிற்கு என்ன ரகசியத்தை அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள் என்று எண்ணி பிரமித்தபடி அவள் தோட்டத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். மல்லிகை புதர் அருகே நின்று கொண்டிருந்த முதல் ஆசாமி சற்று நேரம் சென்றதும் மெல்ல நடந்து ஜன்னல் ஓரமாக அப்பால் சென்றது போல் தோன்றவே உமா ஆவலுடன் எட்டி பார்த்தாள். அடுத்த அறையில் எரிந்து கொண்டிருந்த மின்சார விளக்கின் ஒளி அந்த ஜன்னல் வழியே தோட்டத்திற்குள் வீசி கொண்டிருந்ததனால் தன் அறை ஜன்னலை தாண்டி அப்பால் சென்ற அந்த ஆசாமி தோட்டக்கார சின்னமுத்துவின் மனைவி வீராயி என்பதை நன்றாக கண்டு கொண்டாள். அப்படியானால் ரகசியமாக தோட்டத்தில் சந்தித்து பேசிய அந்த இரண்டாவது ஆசாமி யார்? ஒரு சமயம் தோட்டத்திலே விளையும் காய்கறிகளை திருட்டுத்தனமாக யாருக்கேனும் வீராயி விற்பனை செய்கிறாளோ என்னவோ? அப்படியென்றால் இதை விடக்கூடாது, விசாரித்து தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் உமாவுக்கு சற்றென்று ஏற்பட்டது. மறுநாள் காலை தோட்டத்தை சுற்றி பார்வையிட உமா வந்தபொழுது வீர வீராயியை கண்டதும் பதட்டமாக, நேற்று தோட்டத்திலே இருட்டிலே யாரோடு நீ அப்படி ரகசியம் பேசி கொண்டிருந்த என்று கடுமையாக அதட்டி கேட்டுவிட்டாள். புதினா கீரை பயிரிட பாத்தி கொத்தி கொண்டிருந்த சின்னமுத்து எஜமானியின் முகத்திலே படிந்து நின்ற கோபத்தை கண்டதும் பயந்து நடுங்கி போய்விட்டான். கொலை குற்றம் செய்தவள் போல் வீராயி எஜமானியை பார்த்து மிரண்டு விழித்தாள். அதை கண்டது உமாவின் சந்தேகம் வலுக்க தொடங்கியது. உங்களுக்கு ஒரு குறைவில்லாது நல்ல சம்பளம், தங்க வசதியான இடம் எல்லாம் கொடுத்து வருகிறேன். அப்படி இருந்தும் திருப்தி இல்லாது பேராசையுடன் தோட்டத்து காய்கறிகளை பறித்து திருட்டுத்தனமாக வெளியே கொடுத்து வியாபாரம் செய்து பணம் திரட்ட முயற்சி செய்கிறதை காணும்போது என்று கூற முடியாது கோபத்தோடு நிறுத்தினாள். ஐயோ அம்மா, இந்த மாதிரி ஈன வேலை செய்கிறதாக உங்களுக்கு யார் சொன்னாங்க? நான் ஒரு பாவமும் அறியேன் அம்மா என்று வீராயி அழுது விடுகிறவர்கள் போல் பேசினாள். அப்படியானால் நேற்று நீ இங்கே யாரையோ சந்தித்து மிகவும் ரகசியமாக பேசினாயே, அது என்ன என்பதை கூறிவிடு, பயப்படுவானேன் என்று மிரட்டினாள் உமா வீராப்படியாக. சின்னமுத்து மனைவியின் முகத்தை பார்த்து சொல்லிவிடு என்பது போல் ஜாடை செய்தான். வீராயி தொண்டையை இருமி சரிப்படுத்தி கொண்டாள். அம்மா, நான் பூரா விஷயத்தையும் சொல்லிவிடுகிறேன், அப்போதான் உங்களுக்கு விளங்கும். நேற்று என்னை பார்க்க மாந்தோப்பிலிருந்து கட்டையின் பெஞ்சாதி அஞ்சலை வந்திருந்தா. அவளோட புருஷனுக்கு ரெண்டு நாளாக காய்ச்சல் மும்முரமாக வீசுதாம். மருந்து வாங்கக்கூட முடியாமல் பார்லி அரிசி கூட வாங்க முடியாதபடி தவிச்சுக்கிட்டு கிடந்தாளாம். அதுக்காக தான் என்கிட்ட ஓடி வந்தாம்மா என்றாள் தயக்கமாக.
உமா வியப்பாக அவளை உறுத்து விழித்தாள். அவ்வளோ பயந்து கொண்டு பதுங்கி இங்கே வர காரணம்? கொலை குற்றம் செய்து விட்டவள் போல ஏன் அப்படி நடுங்கினாள் அவள் என்று பிரமிப்புடன் கேட்டாள். பண்ணை மேனேஜர் ஐயாவுக்கோ அவர் மகனுக்கும் அஞ்சலை வெளியே வந்தது தெரிஞ்சா தோலை உரிச்சு விடுவாங்க அம்மா. கட்டையனும் அஞ்சலையும் மாந்தோப்பு பங்களாவை விட்டு உசுர் போனாலும் வெளியே வரவே கூடாதுன்னு கடுமையான உத்தரவு அம்மா என்றாள் வீராயி. இதனை வேடிக்கையாக அல்லவா இருக்கிறது? அவர்கள் இருவரும் அப்படி என்ன கைதிகளா? நீ சொல்லுகிறது ஒன்றும் விளங்கவில்லையே. வெளியே வந்தால் என்ன குற்றமாம் என்று வியப்போடு கேட்டாள் வியப்பாக கேட்டாள் உமா. மண் வெட்டிகளை வேட்டியை கீழே வைத்துவிட்டு கையில் படிந்திருந்த மண்ணை உதறிக்கொண்டு சின்னமுத்து எஜமானி அருகே வந்தான். அம்மா, உங்களைப் போல நல்ல மனசு படைச்சவங்க எங்களுக்கு எஜமானியாக வந்தது கடவுள் அருள்தான், கடவுள் அருள்தான் அம்மா. எங்கள் மனக்குறைகளை உங்ககிட்ட தாராளமாக பயமில்லாமல் சொல்லிவிடலாம்னு நம்பிக்கை ஏற்படுகிறது. கட்டையனை நீங்கள் சீக்கிரமாக மாந்தோப்பு மாந்தோப்பு வேலையிலிருந்து நீக்கி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அவனுக்கு வேறு வேலை கூட வேணாம். கையிலே கொஞ்சம் ஏதாச்சும் கொடுத்து அனுப்பினா அவனும் அவன் பெஞ்சாதியும் சந்தோஷமாக உங்களை மனமாற மனசார வாழ்த்திக்கிட்டு அவங்க கிராமத்துக்கு போய் சேர்ந்துடுவாங்க என்றான். ஏன் கட்டையனுக்கு தன் வேலையில் என்ன குறை? சம்பளம் போதவில்லையா? வேலை கஷ்டமாக இருக்கிறதா என்று உமா வினவினாள். அதெல்லாம் ஒன்றுமில்லையம்மா. நீடிச்சு அந்த பங்களாவிலே வேலை செய்தால் அவனுக்கு நிச்சயமாக சீக்கிரம் பைத்தியம் பிடித்து விடும் என்றான் சின்னமுத்து. அந்த பங்களாவிலே ஏதோ ஒரு பெரிய பேய் வாசம் செய்கிறதாம்மா. அதில் போய் தங்கி வாழ்ந்தவங்க யாரும் உருப்பட்டதில்லையம்மா. கட்டையன் பெண் ஜாதிக்கு ரா தூக்கமே கிடையாது. ராவிலே ஒரு இடத்திலே படுத்தா அந்த இடத்திலே மனுஷங்க இருக்க முடியாதாம். திடீர் திடீர்னு தூக்கி போடுமாம். ஏதோ ஒன்று வந்து காற்று போல தலைமுடியை பிடிச்சி அழகாக தூக்கி வந்து வாசல் வாசலிலே போட்டுடுதாம்மா. ஆச்சு. அவங்களும் அந்த பங்களாவிலே குறைஞ்சது இருபது இருபத்தஞ்சி வருஷம் போல இருந்து விட்டாங்க. ஒவ்வொரு நாளும் பேய்க்கு பயந்து வாழறதுன்னா யாரால் அம்மா முடியும்? இதனாலேயே கட்டையனுக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்து விடுது என்றாள் வீராயி. பேய்க்கும் கட்டையன் பங்களாவை விட்டு வெளியே வரக்கூடாது என்று தடை உத்தரவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாள் ஆச்சரியத்துடன் உமா. மாந்தோப்பு பங்களாவை பற்றி தோட்டக்கார தம்பதிகள் கூறியதை கேட்க அவளுக்கு வேடிக்கையாக தான் இருந்தது. மனைவி இதற்கு பதில் அளிக்கும் முன் சின்னமுத்து குறுக்கிட்டான். ஆரம்பத்திலே கட்டையன் எங்களோட தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்தான் அம்மா. சில சமயம் எஜமா எஜமானி அம்மாவுக்கு அவன் வண்டி ஓட்டி கொண்டு போவான். மற்ற வேலைக்கு தோட்டத்திலே என்னோட கூட வேலை செய்வான். அவன் பொஞ்சாதி ஒரு விதத்திலே என் பெண்ஜாதிக்கு உறவு பொண்ணு. அதனாலே நாங்கள் நாலு பேரும் ஒன்றாக தோட்டத்து வீட்டிலே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சமயம் கட்டையனை மேனேஜர் ஐயா இந்த தோட்டத்து வேலையிலிருந்து மாற்றி மானந்து மாந்தோப்பு பங்களா தோட்டத்து வேலைக்கு அமர்த்தினார். அதுக்கப்பாலே அங்கேயே அவனை நிரந்தரமாக பெண்ஜாதியோடு வேலை செய்யும்படி உத்தரவு போட்டு விட்டாங்க. மாந்தோப்பு பங்களாவுக்கு போனதும் ஒரே மாதத்திலே கட்டையன் ரொம்ப மாறிவிட்டானுங்க. ஏதோ காற்று தோஷத்திலே அவன் மூளையே கலங்கி போயிடுச்சு. திடீர் திடீர்னு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவனுக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடுது. காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு தோட்டத்தை சுற்றி ஓடுவான். கையில் கிடைத்த பொருளை உடச்சி நாசப்படுத்துவான். எத்தனையோ வாட்டி அஞ்சலை மேனேஜர் ஐயா கிட்ட இதை பற்றி முறையிட்டு கொண்டாங்க. ஆனால் அவர் ஒரே பிடிவாதமாக கட்டையன் அந்த வேலையை விட்டு அப்பால் போகக்கூடாதுன்னு கடும் உத்தரவு போட்டுவிட்டார். பங்களாவை விட்டு புருஷனோ பெண்ஜாதியோ வெளியே தலையை காட்டக்கூடாதுன்னு மேனேஜர் உத்தரவு. அப்படி வெளியே வந்தது தெரிஞ்சால் மேனேஜர் தயவு பார்க்காது தோலை பீச்சு எடுத்து விடுவார். நான் மட்டும் கட்டையனாக இருந்தால் இந்த மேனேஜர் ஐயாவுக்கு ஒரு கும்பிடு போட்டுவிட்டு எப்போவோ வேலையை விட்டு போயிருப்பேன். ஆனால் கட்டையன் ஏனோ அவரை பேரை கேட்டால் கூட பயப்பட்டு சாவுறான். அவர் மூஞ்சியை கூட நிமிர்ந்து பார்க்க பயப்படுகிறான். நீங்களே சொல்லுங்க அம்மா, கட்டையன் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? பேய்க்கும் பிசாசுக்கும் பயந்துக்கிட்டு சதா அதை வீட்டில் எத்தனை நாள் தான் ஒரு மனுஷன் வாழ முடியும் என்று கடகடவென பேசிவிட்டு பெருமூச்சு விட்டான். அப்படியா? நீ சொல்வதெல்லாம் கேட்க மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இருந்த போதிலும் மேனேஜர் ஐயா பிடிவாதமாக கட்டையனை அந்த பங்களாவில் கைதி போல் இருத்தி வைத்திருக்கும் காரணம்தான் புரியாத புதிராக இருக்கிறது. கேட்க வேடிக்கையாகவும் இருக்கிறது என்றாள் உமா. ஏன் அவனுக்கு இந்த விதமான தண்டனைன்னு எங்களுக்கு ஒருத்தருக்குமே விளங்கலை அம்மா. இதை பற்றி நீங்கள் தான் தீர விசாரித்து கட்டையனுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும் என்று வினயமாக கேட்டுக்கொண்டான் சின்னமுத்து. அப்படியே செய்கிறேன் என்று கூறிவிட்டு உமா மாளிகைக்குள் திரும்பிச் சென்றாள். அன்று இரவு இதை பற்றி அவள் வெகுவாக சிந்தித்த வண்ணம் உறக்கமின்றி படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தாள். மேனேஜர் வரதராஜன் கட்டையன் விஷயத்தில் கடுமையாக நடந்து கொள்வதில் ஏதோ மர்மம் இருப்பதாக அவளுக்கு தெல்ல தெளிவாக விளங்கியது. அனுபவமும் சாதுரியமும் புத்திசாலித்தனமும் மிகுந்த மேனேஜர் அனாவசியமாக ஒரு வேலைக்காரன் மீது வன்மம் காட்ட மாட்டார். அதற்கு முக்கியமாக ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று அவளது யூகம் தெளிவாக எடுத்துக்காட்டவே அதை பற்றி ஆராய்வது என்ற தீர்மானத்தை உடனே மேற்கொண்டாள். கட்டையின் மீது மேனேஜர் காட்டும் துவேஷத்திற்கும் பண்ணை வாழ்க்கைக்கும் ஏதோ ஒரு சம்மதம் இருப்பதாக அவளது உள்ளுணர்வு கூறவே உமா மறுநாளே சென்று மாந்தோப்பில் கட்டையனை கண்டு விசாரிப்பது என்று முடிவுக்கும் வந்துவிட்டாள். அதற்கு பின்னர் தான் அவளுக்கு அன்று இரவு உறக்கம் வந்தது.